வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ பத்தொம்பதாம் தேதி ரிசல்ட்டு. ஸோ நாற்பத்தி எட்டு பதினேழு அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு நாளுமே நமக்கு வந்து நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளாலே போயிடுச்சாம்பா. ஸோ பதினேழு நாற்பத்தி எட்டு பதினேழு அப்படின்ட்டு ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நாற்பத்தெட்டு பதினேழுக்கு ஸோ நம்ம வந்து நானூற்றி பதினேழு அப்படின்ட்டு கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ பிசி அருமையான வெற்றி. ஸோ ரெண்டு நாளுமே பிசி நல்ல ஒரு வெற்றி தான்ப்பா. ஸோ பதினெட்டாம் ஸோ பதினெட்டாம் தேதி நமக்கு வந்து ஒரு பிசி வெற்றி நானூற்றி ஆறு, அது வந்து உள்ளால அடிச்சிட்டாங்கப்பா. ஸோ இந்த மாதிரி தான் மிஸ் ஆகுது. ஸோ இங்கேயும் நானூற்றி பதினேழுன்னு கொடுத்தோம். ஸோ நாலு உள்ளே வந்துருச்சாம்பா. ஸோ இங்கே வந்து எண்ணூற்றி பதினேழு அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ பிசி ஒரு அருமையான வெற்றி. ஸோ இருபதாம் தேதி வந்து போஸ்ட்டில் போட்டிருந்தோம், பார்த்துருந்தாலும் தெரியும். ஜஸ்ட்டு மிஸ். அதாவது நம்பர் ஆல் போர்டு ஒன்று நாலு கொடுத்தோம். ஸோ ஒன்று நாலு கொடுத்தோம். அதாவது இருபதாம் தேதிக்கு போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல் போர்டில் ஸோ ரெண்டு போர்டு வந்துருச்சு. நாலுங்கிறது ஸோ வீடியோ கொடுத்துருந்தா பி போர்டில் நாலு ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்போம், வீடியோ கொடுக்கல. ஸோ இங்கேருந்து நாலு நம்பரும் அதே தான் முந்நூற்றி நாற்பது அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதாவது பத்தொம்பதாம் தேதி கொடுத்தோம். ஸோ நம்ம இருபத்தி ஒன்றாந்தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்கப்பா. ஸோ நம் நண்பர்கள்லாம் லைக் அள்ளி விட்டு பாருங்கப்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர் ரொம்ப ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஸோ ஓகேம்பா, நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டு போர்டு கணிப்பில் ஏ போர்டு ஆறு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் நாலு ரெண்டு ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஒம்பது ஜீரோ மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ வந்து நம்பர்ஸ், அதாவது ஏ போர்டில் ஆறு ஜீரோ எடுத்து வச்சு ஸோ ஆறே நம்பர் தான் எடுத்திருக்கோம். ஸோ அறுநூற்றி நாற்பத்தொம்போது, அறுநூற்றி இருபது, அறுநூற்றி பதிமூணு, அறுநூற்றி இருபத்தி ரெண்டு, அறுநூற்றி மூணு, அறுநூற்றி ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். சரி, ஜீரோ வச்சு ட்ரை பண்ணால் ஜீரோ நாற்பத்தொம்போது, ஜீரோ இருபது, ஜீரோ பதிமூணு, ஜீரோ இருபத்தி ரெண்டு, ஜீரோ ஜீரோ மூணு, ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு ஜீரோ ஆறு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா.
ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு நம்பர் சப்போர்ட், அதாவது டபுள்ஸால் வந்து டபுள்ஸ் வந்தால், ஸோ சைபர் மூணு எடுத்துருக்கோம், சைபர் ஒன்று வந்திருக்கோம். டபுள்ஸ் வந்தால் பிசியில் முப்பத்தி மூணு, ஸோ இல்லைன்னா பதினொன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. ஸோ இது ரொம்பவே பிசி மட்டுமாவே ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. ஸோ இது வந்து பிசி மட்டுமாவே ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.